அனைவருக்கும் வணக்கம். விளக்கு ஏற்ற உகந்த Ennai மற்றும் பலன்கள் குறித்து பார்க்கலாம் வாருங்கள். பொதுவாக ஒவ்வொரு Ennai கொண்டு விளக்கேற்றும் பொழுது ஒவ்வொரு பலன்களை பெறலாம். அந்த வகையில் எந்த Ennai கொண்டு விளக்கேற்றினால் என்ன பலன் பெறலாம் என்று பார்க்கலாம் வாருங்கள். முதலாவதாக நெய். நெய்யில் விளக்கு ஏற்றினால் செல்வம் பெருகும். எதை நினைத்து அந்த விளக்கு ஏற்றுகிறோமோ அந்த காரியம் நிறைவேறும். இரண்டாவதாக நல்லெண்ணெய். நல்லெண்ணெயில் விளக்கேற்றினால் ஆரோக்கியத்தை பெற்றுத்தரும், சனி தோஷம் விலகும். இதன் மூலம் நவகிரகங்களையும் திருப்திப்படுத்தலாம். தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்றினால் வசீகரத்தை உண்டு செய்யும் மற்றும் விநாயகரின் அருளை பெறலாம். நான்காவதாக இலுப்ப Ennai. வீட்டில் இலுப்ப எண்ணெயில் விளக்கேற்றினால் சகல காரியத்திலையும் வெற்றி பெறலாம். ஐந்தாவதாக விளக்கெண்ணெய். விளக்கெண்ணெயில் விளக்கேற்றுவதால் புகழ், மதிப்பு, வாழ்க்கை வசதி உண்டாகும். ஆறாவதாக வேப்ப Ennai. வேப்ப எண்ணெயில் விளக்கேற்றினால் கணவன் மனைவி ஒற்றுமையை மேம்படுத்தும். ஏழாவதாக ஐந்து எண்ணெயும் சேர்த்து ஏற்றக்கூடிய பஞ்சக்கூட்டு எண்ணெயில் விளக்கேற்றினால் இறை அருளும் குலதெய்வத்தின் அருளும் கிடைக்கும். முக்கியமான குறிப்பு, எக்காரணம் கொண்டும் கடலை எண்ணெயில் விளக்கேற்றக்கூடாது. கடலை எண்ணெயிலிருந்து வரும் ஒருவித நெடி பல தீமைகளை விளைவிக்கும் என்பதால் அந்த எண்ணெயை நமது முன்னோர்கள் பூஜைக்கு பயன்படுத்துவதை தவிர்த்தனர். ஆனால் கிரகணங்கள் ஏற்படும் தினங்களில் மட்டும் அவசியம் கடலை எண்ணெயில் விளக்கேற்ற வேண்டும். அடுத்து வரும் வீடியோக்களில் கோவிலில் மற்றவர் ஏற்றிய விளக்கில் நாம் விளக்கேற்றலாமா? எலுமிச்சை பழத்தில் எந்த காரணத்திற்காக விளக்கேற்றுகிறார்கள்? இழந்த சொத்துக்களை மீட்டு தரும் நெல்லிக்காய் தீபம் பற்றியும் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து விடுங்கள். அருகே இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற தகவல்கள் உள்ள வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.